மதுவுக்கு அடிமையானவங்களா நீங்கள்? இதனால் வந்து கல்லீரல் பாதிப்பு வந்துடுச்சா? கவலைப்படாதீங்க, இந்த ஒரு இலை போதுங்க உங்களுக்கு. இப்போ இந்த இலை எப்படி சாப்பிட்றது, இதனுடைய பயன்கள் என்ன, இதனுடைய பெயர் எல்லாத்த பற்றியும் நாம் தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். சிநேகிதி சேனல் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மூலிகை வந்து பார்த்திங்கன்னா ரணக்கள்ளி அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரணகள்ளி மூலிகை வந்து நமக்கு எதுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம வயரில் இருக்கக்கூடிய கொழுப்புகள், கல்லீரலில் மெயினாக வந்து கல்லீரல், இது வந்து கல்லீரல் ஸ்பெஷலிஸ்ட்டுன்னே சொல்லலாம். இது கல்லீரலில் கொழுப்பு அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு முகமெல்லாம் வந்து கருப்பாக ஆரம்பிச்சிரும், உடம்பு தோல் எல்லாமே பிளாக் ஆகிடும். அந்த பிளாக் ஆச்சு அப்படின்னாலுமே அதனுடைய கல்லீரலினுடைய அது வந்து கொஞ்சம் அதிகமான ஒரு பாதிப்பு தான். அது ரொம்ப ரத்தங்களெல்லாம் வந்து நம்மளுடைய ரத்தங்கள் பாதிக்கப்பட்டு அதுக்கப்புறமா தான் தோல் வந்து நமக்கு பிளாக் ஆகும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது வெள்ளை அணுக்கள், சிகப்பணுக்கள் எல்லாமே நமக்கு உடம்புல வந்து கம்மியாயிடும். இந்த மாதிரி பாதிப்பு இருக்கிறவங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு மூலிகை இருக்குங்க. நம்ம ஆஸ்பத்திரியில் போயிட்டு மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டு சரியாகாமல் பல வருட காலம் கஷ்டப்படக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஒரு அருமருந்து. இதை வளர்க்குறதுக்கு, இந்த செடியை வளர்க்குறதுக்கு நமக்கு ரொம்ப உரமோ தண்ணியோ ரொம்ப தேவை கிடையாது. ஒரு சின்ன ஒரு தொட்டியில் நம்ம வச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நம்மளுடைய மாடித்தோட்டம் பூராவுமே பரவி அக்கம் பக்கம் வீடு எல்லாருக்குமே போய் இது வந்து சேர்ந்துடும். இது வந்து ஒரு சின்ன கிளை போதும். இதை ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிளை மூலமாக இதை நடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த லீஃபு, அதான் சொல்லுவாங்க பாருங்கள், கட்டி போட்டால் குட்டி போடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கட்டி நீங்கள் தூக்கி போட்டால் கூட அந்த இடங்கள்ல இருந்து பாருங்கள், இங்கே மண் உரம் ஏதாவது இருக்கா, அங்கேருந்து அந்த செடி வந்து முளைச்சிருக்கு பாருங்கள். இதோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு இலையில பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 10-15 செடிகளெல்லாம் வரும் பாருங்கள். இதோ பாருங்கள் வந்திருக்கு, தெரியுதா உங்களுக்கு? இது அங்கேருந்து விழக்கூடிய இலைகள், செடியிலேருந்து விழக்கூடிய இலைகளில் இருந்து தான் இந்த செடி வந்து நமக்கு முளைச்சிருக்கு. அதனால் இது வந்து தோட்டம் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒரு வியாபாரமாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த செடியை நீங்கள் வளர்க்கலாம். மருத்துவ பயன் மாத்திரம் கிடையாது, நமக்கு ஒரு லாபகரமான ஒரு பிஸ்னஸ் தாங்க இது. இந்த இலையை வந்து நாம் இப்படி கிள்ளி வந்து இதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? பழுத்த இலை, பழுக்காத இலை, எந்த இலை வேணுனாலும் நம்ம கிள்ளி வந்து இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா மண்ணில் போட்டு வச்சிடணும். தேவைப்படுதுன்னா நீங்கள் தொட்டியில் வந்து வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 4-5 இலைகளை நீங்கள் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சும்மா மண் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா, லைட்டாக மேலே இந்த மாதிரி மண்ணை போட்டு அழுத்தி வச்சுட்டிங்க அப்படின்னா அது என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சைடில் எல்லா இடங்கள்லையுமே பாருங்கள், இந்த இடங்கள் இருக்கு இல்லையா, இதோ தெரியுதா இந்த கணுக்கள்? இந்த கணுக்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு செடி. அப்போ பாருங்கள், ஒரு லீஃப்ல இருந்து நமக்கு எத்தனை செடி கிடைக்கும்னு பாருங்கள். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. அப்போ 8 8 16. இதில் 16 செடியும் நமக்கு முளைச்சி வந்து பெருசாக வருமா அப்படின்னு சொல்ல முடியாது. குறைஞ்சது 10 இல்லைன்னா 6 7 செடிகளாவது நமக்கு நல்ல செடிகள் இதிலிருந்து கிடைக்கும். அதனால் வந்துட்டு இது வந்து ஒரு லாபகரமான பிஸ்னஸ் தான் பாருங்கள். நீங்கள் எந்த விதமான செலவுமே இதுக்கு கிடையாது. அது மாத்திரம் இல்லாமல் நம்ம குழந்தைகளுக்கு உடம்புல கட்டி வரும், பெரியவங்களுக்கு கட்டி வருது இல்லையா, இந்த மாதிரி கட்டிகள் எல்லாமே கொழுப்பு கட்டிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கொழுப்பு கட்டிகள் வந்து நமக்கு கரையணும் அப்படின்னு சொன்னால் நம்ம உடனே இந்த இலையை வந்து என்ன செய்யணும், ஒரு 5-6 இலையை பறிச்சுக்கணுங்க. பறிச்சுட்டு போய் எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். எண்ணெயில் வதக்கி எடுத்துட்டு, இல்லைன்னா நீங்கள் அடுப்புக்கு மேலே வந்து கொஞ்சம் வதக்கி எடுத்தாலும் நெருப்பு இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே காட்டி வதக்குவாங்க. அந்த மாதிரி நீங்கள் அதை வதக்கி எடுத்துட்டு நல்லா சாறு எடுத்துக்கணுங்க. அதில் இல்லைன்னா அரைச்சிடணுங்க. நல்லா ஒட்ட ஒட்ட அதை மைய அரைச்சிட்டு கட்டிகள் இவ்வளோ சைஸில் கட்டிகள்லாம் இருந்ததுன்னா அதுக்கு மேலே வந்து இதை 10 மாதிரி நல்லா வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த கட்டிகள் எல்லாமே உதிர்ந்து போயிடும். நமக்கு அதில் இருக்கக்கூடிய கருப்பு இருக்கு இல்லையா, அந்த கருப்புகளும் நமக்கு தெரியாது. அந்த தடம் சொல்லுவாங்க இல்லையா, வடு சொல்லுவாங்க, அதுவுமே மறைஞ்சு போகும். இது வந்து கல்லீரலுக்கு ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கக்கூடிய ஒரு மாபெரும் மூலிகை தான். ராஜ மூலிகைகள் நமக்கு நிறைய சொல்லப்படுது. அந்த ராஜ மூலிகைகளில் ஒன்று தான் இந்த ரணகள்ளி. ரணம் அப்படின்னாலுமே புண்ணு அப்படின்னு அர்த்தம். அந்த புண்ணை குணப்படுத்தக்கூடிய ஒரு இலை தான் இந்த ரணகள்ளி இலை. இந்த ரணகள்ளி இலையை வந்து நம்ம குழந்தையில வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நான். நாங்கள்லாம் ஸ்கூலில் படிக்கும்போது இந்த இலையை இப்படி கிள்ளி புக்குக்கு நடுவில் வச்சுருவோங்க. வச்சுட்டோன்னா இதுலேருந்து செடி செடியாக வரும். இதில் எத்தனை பேருக்கு இந்த செடி நீங்கள் அந்த மாதிரி வச்சுருப்பீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா இதில் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பூ மாதிரி வந்து பெருசாக வரும். ஏற்கனவே பழைய வீடியோ போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் நான் நிறைய சாங்ஸ் எல்லாம் நான் போட்டிருப்பேன், நான் காமெடி போட்டிருப்பேன். அதில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். அதில் பூக்கள் இருக்கும் பாருங்கள். அந்த பூக்களை வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொத்தாக பூத்து அழகாக இருக்கும். இதுக்கு மேலே போனீங்கன்னா 6 அடி மேலே வரும் இது. அந்த பூக்களை வந்து நாம் என்ன செய்வோம்னா சொடக்கு மாதிரி நல்லா லேசாக கசக்கிட்டு நெத்தியில் போட்டு அடித்து சொடக்கு விடுவோம் பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் வந்து இதை பண்ணியிருக்கேன். கடைகள்லேயே இவங்க வந்து கொத்து கொத்தாக விற்பாங்க, வாங்கிட்டு வந்து வச்சு நாங்கள் அந்த மாதிரி பண்ணுவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து கட்டிகளுக்கு மாத்திரம் சிறந்தது அப்படின்னு கிடையாது. ராஜ உறுப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய இதயம், நுரையீரல், கல்லீரல் எல்லாத்துக்குமேங்க.
ஹார்ட்டுக்கு வரைக்குமே இது ஒரு சிறந்த மூலிகை தான். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வயிறு வந்து சரியாக இருந்ததுன்னா நமக்கு வந்து உடம்பு வந்து நல்லா இருக்குங்க. நாம் நம்ம வயிறில் கெட்ட கொழுப்புகள் நிறைந்த பொருட்கள் எல்லாத்தையும் சாப்பிடுவோம். ஃபாஸ்ட் ஃபுட்டில் போய் சாப்பிட்றது, சோடா சாப்பிட்றது, இந்த மாதிரி நிறைய தேவையில்லாத கொழுப்புகள், வீணான கொழுப்புகள் எல்லாம் சேர்ந்ததெல்லாம் ருசிக்காக நம்ம சாப்பிட்றோம் இல்லையா? இந்த மாதிரி சாப்பிடும்போது தாங்க நம்மளுடைய வயிறு வந்து கெட்டு போகுதுங்க. வயிறில் போய் இந்த ஃபேட் எல்லாமே செரிமானமாகாமல் இருக்கும்போது உடம்புல வந்து நமக்கு ரத்தம் எப்படிங்க நமக்கு வந்து அது வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். ரத்தமும் தண்ணி ரெண்டுமே சேர்ந்து நமக்கு இப்போ தண்ணி எப்படி நமக்கு ஓடிக்கிட்டு இருக்கோ, தங்கு தடையின்றி ஓடுதோ, அதே போல் தாங்க நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்தமும். ஆனால் இது அந்த ரத்தங்களில் போய் இந்த கொழுப்பு போய் அங்கங்கே படிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி கொழுப்புகள் போய் ரத்தங்களில் போய் ரத்த டியூப்பில் போய் அது படியும் போது தான் ஹார்ட் அட்டாக் அப்படின்ற பிரச்சனையே நமக்கு வருது. அப்போது நாம் இந்த இலையை வந்து ஒன்றுமே இல்லை, ஒரு பெரிய ஒரு வேலையோ இதுக்கு செலவோ கிடையாதுங்க. ஒரே ஒரு செடி, உங்களுக்கு இடம் இருக்கோ இல்லையோங்க, நீங்கள் வாங்கி வச்சிட்டீங்க அப்படின்னா முதல் முதல்ல நம்ம சாப்பிடும்போது இந்த மாதிரி சின்ன இலையிலேருந்து சாப்பிட ஆரம்பிக்கணும். நல்லா கழுவி சுத்தம் செய்து பார்த்தீங்கன்னா கசக்கவே கசக்காதுங்க. இதுக்கு இருக்கக்கூடிய ஒரு பயங்கரமான சிறப்பான ஒரு சுவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேசான ஒரு உப்புச்சுவையோட தண்ணீர் நீர்ச்சத்து நிறைஞ்ச ஒரு இலை தாங்க இது. இதை வந்து நீங்கள் உணவாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இதை எடுத்து நீங்கள் கீரைக்கு கடையிறோம் பார்த்தீங்களா, அதே போல் நம்ம கட் பண்ணி போட்டு கடைஞ்சி இல்லைன்னா கூட்டு மாதிரி வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாமுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன இலை, அதுக்கு அடுத்தது கொஞ்சம் பெரிய இலை, அதுக்கு அடுத்தது அதை விட கொஞ்சம் பெரிய இலை, இப்படியே நம்ம படிப்படியாக படிப்படியாக வந்து பெரிய கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய பெரிய இலையாக நாம் எடுத்து கடைசியாக பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸில் இலையில வந்து நம்ம முடிக்கணுங்க. பார்த்தீங்களா, அப்படி தொட்ட உடனே அழகாக ஒடிஞ்சிட்டு வருது பாருங்கள். அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். என்னோடய வேலை பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்துக்கு நான் வந்தேன்னா இப்படி டெய்லி ஒரு இலையை பறித்து நான் இதை வந்து தண்ணியில் கழுவிப்பேங்க. இந்த மாதிரி தண்ணியில் வந்து நான் சுத்தம் செய்துட்டு இதை வந்து நான் எடுத்து நல்லா வாயில் போட்டு மென்று சாப்பிட்றது என்னுடைய பழக்கங்க. இது பார்த்தீங்கன்னா நேற்று பூஜை ரூம் க்ளீன் பண்ணது, அப்புறம் மாதுளம்பழம் கட் பண்ணது, அப்புறம் வந்து இந்த அல்லிச்செடியோட லீஃபு க்ளீன் பண்ணும்போது அதில் இருக்கிற இரும்பு சத்து எல்லாமே கையில் வந்து சேர்ந்துருதுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு உப்பு சுவை, சின்ன ஒரு சிறு கசப்பு லைட்டான, ஆனால் அந்த உப்பு சுவையோடு அதை சாப்பிடும்போது நமக்கு நெல்லிக்காய் வந்து ஞாபகம் வரும். நெல்லிக்காயில் புளிப்பு சுவை இருக்கும், ஆனால் இதில் புளிப்பு இருக்காது. இதை வந்து நீங்கள் கொதிக்கிற வெந்நீரில் ஒரு 2-3 இலைகளை போட்டுட்டு அந்த தண்ணீரை எடுத்து வடிகட்டி, ஜீரகம் இருக்கு இல்லையா, இந்த ஜீரகத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி அந்த தண்ணியவும் நீங்கள் குடிச்சிட்டு வரலாமுங்க. அதுவும் வந்து உங்களுடைய கல்லீரலை பலப்படுத்துங்க. கல்லீரலில் இருக்கக்கூடிய கட்டிகள் அழுக்குகளெல்லாம் சுத்தம் செய்யக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு மூலிகையை பற்றி தான் நாம் இன்றைக்கி இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். கல்லீரல் வந்து அதில் வந்து ஏதாவது ஒரு சின்ன ஒரு நோய் வந்தாலும் நம்மளுடைய உடல்நலம் பாதிக்கப்படும். நீங்கள் எத்தனை டாக்டர்கிட்ட போனாலும் சரி, எவ்வளோ மருந்துகள் எடுத்தாலும் சரி, நமக்கு வந்து இந்த வியாதி குணமடைகிறது அவ்வளவு ஈஸியான வேலைகள் கிடையாது. அப்போ நம்மளுடைய வெள்ளை அணுக்கள் நல்லா உற்பத்தி ஆகும். இதனுடைய டெக்னிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை சாப்பிட சாப்பிட கொழுப்புகளெல்லாம் வந்து கரைஞ்சி போயிட்டு நமக்கு வெள்ளை அணுக்கள் சிவப்பணுக்கள் நம்மளுடைய உடம்புல வந்து நிறைய வந்து உற்பத்தியாக ஆரம்பிக்கும். இந்த கெட்ட பாக்டீரியாக்களை வந்து அதை அழிச்சிட்டு நல்ல பாக்டீரியாக்கள் நம்ம உடம்புல இருக்கும் இல்லையா, அவங்கள வளர்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை எடுத்து கொடுக்கறது தான் இதனுடைய வேலை. ரெண்டாவது நல்ல ஆக்சிஜன் பாருங்கள், இதில் வந்து குட் ஆக்சிஜன் நமக்கு வந்து கிடைக்கும். அப்போ இந்த செடி மூலமாக ஒரு நல்ல ஆக்சிஜன் கிடைக்கும்போது எப்படி வந்து கிராம்பு நம்ம சொன்னோமோ, கல்லுப்பு சொன்னோமோ, கல்லுப்பு கிராம்பு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஆக்சிஜன். அதனால தான் நம்ம அதை வீடு துடைக்க சொல்கிறோம். அதில் வந்து நம்ம என்ன செய்ய சொல்கிறோம், ஒரு கைப்பிடி போட்டு தண்ணி குளிக்கிற தண்ணியில் போட்டு நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா தோலில் இருக்கக்கூடிய இதே தான் அதுலேயும் கருமைகள் எல்லாமே நமக்கு போயிடும், அழுக்குகள் எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்கிறோம். முடியில் இப்போ நம்ம தலைக்கு தண்ணியை ஊற்றி குளிக்கும்போது ஒரு கைப்பிடி உப்பு போட்டு குளித்தோம் அப்படின்னா நமக்கு முடிகள் வந்து முடிகளில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாம் போகும். அதுக்கப்புறமா முடி வந்து உடைதல் அப்படின்ற பிரச்சனை வந்து கண்டிப்பாக நமக்கு இருக்கவே இருக்காது. இப்படி தான் வந்துட்டு ஒவ்வொரு பொருட்களும் கடவுள் நமக்கு அற்புதமாக படைச்சு நம்ம கையில் வந்து இதை பாருங்க அழகாக கொடுத்துட்ருக்காங்க. நாம தான் இவற்றையெல்லாம் மறந்துட்டு நம்ம டாக்டர்கிட்ட கொண்டு போய் லட்சக்கணக்கில் காசுகள் செலவு பண்ணால் கூட தீரவே மாட்டேங்குதுங்க. பாவம் நிறைய இடங்கள்ல உயிர் போனதுக்கப்புறம் தான் கொண்டு வராங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து நாம் நம்மளையும் நம்மளுடைய சந்ததிகளையும் வருங்காலத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய சந்ததிகளையும் நம்ம காப்பாற்ற வேண்டியது நம்மளுடைய தலையாய கடமை இல்லையா? அதில் பெண்களுடைய பங்கு வந்து ரொம்ப ரொம்ப அதிகங்க. அதனால் இந்த மாதிரி மூலிகைகளெல்லாம் உங்களுடைய தோட்டத்தில் நீங்கள் வந்து வச்சு நட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நம்ம குடும்பத்துக்கு மாத்திரம் கிடையாது, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு நல்ல ஆக்சிஜனை கொடுக்கறதோட மாத்திரம் இல்லாமல், இப்போது ஒரு விஷயம் சொல்கிறேங்க, நம்ம காற்று வந்து நமக்கு தேவை இல்லையா? நல்ல பியூரிஃபை ஏர் நமக்கு தேவை. அது எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரியான மூலிகைகள் செடிகள்ல இருந்து தாங்க நமக்கு கிடைக்கும். அப்போ இந்த மாதிரி காற்றை நம்ம சுவாசிக்க ஆரம்பித்தாலுமே நம்மளுடைய நுரையீரல்கள் வந்து நல்லா பலமாயிடும். அதில் இருக்கக்கூடிய கெட்ட அழுக்குகள் எல்லாமே நமக்கு போயிடுங்க. மூச்சு காற்று நம்ம நல்ல காற்று நம்ம சுவாசிக்கும் போது கல்லீரல், நுரையீரல், இதயம் இப்படிப்பட்ட ராஜ உறுப்புகள் எல்லாமே நமக்கு நல்லா வளர்ச்சி அடைஞ்சு வருங்க. இது சின்ன சின்ன குழந்தைகளுக்கு கூட நீங்கள் வந்து ஒரு வயசுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா 2-3 வயசுக்கு மேலே கொடுங்க.
அந்த குழந்தைகளுக்கு இதை வந்து என்ன செய்யுங்க, சும்மா நம்ம தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு வரும்போது பறித்து கையில் கொடுத்து சாப்பிடும் பழக்கத்தை குழந்தைங்க கிட்ட கொண்டு வாங்க. கண்டிப்பாக எவ்வளவோ வயசானவங்கெல்லாம் பாருங்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க இன்றைக்கி. கட்டிகள் பார்த்திங்கன்னா அங்கங்கேயா கொழுப்பு கட்டிகள் உடம்பு பூரா இருக்கும் பாருங்கள். நீங்கள் இதை டெய்லி சாப்பிட்டுட்டு வாங்க, இதனுடைய நன்மைகள் உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். எனக்கு வந்து அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய பதிவை நான் இதோடு நான் உங்கள்கிட்ட நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மூலிகையினுடைய மகத்துவம் பற்றியும் பயன்கள் பற்றியும் அது குணப்படுத்தும் வியாதிகள் பற்றியும் நாம் எல்லார்கிட்டையும் இதை கொண்டு போய் சேர்க்கலாம். நன்றி, வணக்கம்.